சதவீதம் இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இதில் வந்து நம்ம எத்தனை டைப் பார்க்க போகிறோம்னா எட்டு, ஒன்பது, பத்து இந்த மூணு டைப்பையும் ஒரே வீடியோவாக பார்த்துடலாம். ஏன்னா டக்கு டக்குன்னு முடிக்கணும், ஏன்னா நமக்கும் போயிட்டுருக்கு. இந்த மூணுமே ரொம்ப சிம்பிளான டைப்பு. மொதல் ஏழு டைப் வர வீடியோ போட்டேன். அதுக்கடுத்து வர டைப்லாம் சின்ன சின்ன டைப்பாக தான் இருக்கும். ரெண்டு கணக்கு, மூணு கணக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஈஸியாகவும் இருக்கும். ஸோ அதான் இந்த பிடிஎஃப் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதில் மேக்ஸ் பிடிஎஃப்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ லிங்க் கொடுத்துருப்பேன். அதை பற்றி பார்த்தீங்கன்னா, அதை பற்றி தெரிஞ்சுன்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் பற்றி தெரியும். ஸோ அதில் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த சதவீதம் பர்சன்டேஜ் இந்த டாப்பிக்கில் வந்து நான் இந்த சதவீதம் வினாக்கள்னு கன்வர்சன் ஃபஸ்ட்டு இதிலேருந்து இது மாத்திரை இந்த கன்வர்சன் இதெல்லாம் பார்த்துட்டோம். அதுக்கடுத்து டைப் ஒன் பார்த்துருக்கோம். டைப் ஒன்னில் அதுக்கடுத்து ஒரு பத்தொம்போது கணக்கு இருந்துச்சு, school book previous year question சேர்த்து. ஸோ இந்த பத்தொம்போது சம்ஸையும் நான் ரெண்டு பார்ட்டாக வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. Type two, type three, type ஃபோரும் ஃபைவும் சேர்த்து ஒரு இதாக போட்டிருக்கேன். ஏன்னா அஞ்சு கணக்கு தான் மொத்தமாக ஒரு வீடியோவாக போட்டேன். அதுக்கடுத்து ஆறாவது கணக்கில் ஆறாவது டைப்பில் ஒரு எட்டு கணக்கு இருந்துச்சு, இது ஒரு டைப்பு. ஏழாவதுல சம்பள கணக்கு, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அதனால் ஃபார்முலா வச்சு இது பண்ணுறது. ஸோ அதுக்காக இது ஒரு டைப்பாக போட்டிருக்கேன். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டைப் எட்டு, ஒன்பது, பத்து இந்த மூணு டைப் தான் பார்க்க போகிறோம். டைப் எட்டுங்கிறது வந்து என்னென்னா ஒரு ஓவர் வியூ கொடுத்துட்றேன். எக்ஸில் ஒய் பர்சன்ட் ஒய் பர்சன்டேஜுங்கிறது எத்தனை சதவீதம்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ், இப்போ அஞ்சு பர்சன்டேஜில் மூணு பர்சன்ட் மூணு பர்சன்ட்ங்கிறது எத்தனை சதவீதம்னு கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி பதினஞ்சு பர்சன்டில் பத்து பர்சன்ட்ங்கிறது எத்தனை சதவீதம், அதாவது நூற்றில் பதினஞ்சு பர்சன்டேஜ், அந்த பதினஞ்சு பர்சன்டேஜில் பத்து பர்சன்ட்ங்கிறது என்ன மதிப்பு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுதான் இப்படி தான் இருக்கும். அதுக்கடுத்து டைப் நைன்ங்கிறது வந்து என்னென்னா எக்ஸோட எக்ஸ் பர்சன்ட் இருக்குது தெரியுமா, அதான் ஒய்ஏ. அப்போனா எக்ஸோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. எக்ஸில் வந்து இப்போ ஒரு ஐம்பது பர்சன்ட் எக்ஸு வந்து நூறுன்னு எடுத்துப்போம். அதில் ஐம்பது பர்சன்ட்னா ஐம்பது தான். ஸோ அந்த ஐம்பது பர்சன்ட்ங்கிறது தான் ஒய்ஏ. அப்போனா நமக்கு இங்கே எக்ஸோட வேல்யூ டோட்டல் வேல்யூ தெரியாது. ஸோ அப்போனா எக்ஸை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ அதான் டைப் நைனு. ஸோ அந்த மூணு கணக்கு இருக்குது, அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கடுத்து டைப் டென்னு, விகிதத்தை வந்து ரேஷியோவாக மாற்றுறது, பர்சன்டேஜாக மாற்றுறது. சாரி மாற்றி சொல்லிட்டேன். விகிதம் ரேஷியோவில் இருக்கும், அதை வந்து பர்சன்டேஜாக மாற்றுறது. இது எப்படின்னா அந்த மூணுத்தையும் கூட்டிகிட்டு டோட்டல் பார்த்துட்டு அந்த டோட்டல்லேருந்து வரதை வச்சு செய்யணும். நான் ஷார்ட்கட்டு சொல்லித்தரேன் இதுக்கு. So type eight, type nine, type ten இதை பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு டைப் எயிட் பார்த்துப்போம், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் டைப் எயிட்டு. அங்கே பிடிஎஃப்ல இருந்தது. எக்ஸ் பர்சன்டில் ஒய் பர்சன்டோட சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. What percentage of X percent is Y percentage அப்படின்னு இதான் இது இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறனால ரெண்டு பேர்த்துக்கும் வீடியோ கொடுக்கணுங்கிறதுனால கொஸ்டின் இங்கிலீஷ்லேயும் இருக்கும் தமிழ்லேயும் இருக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். ஸோ இப்போ கணக்குள்ளே போயிடலாமா?
டைப் பார்த்துடலாம். What percentage is three percent of five percent அப்படின்னு கேட்குறாங்க. அஞ்சு பர்சன்டோட மூணு பர்சன்ட் என்பது எத்தனை சதவீதம்? அதான் அஞ்சு பர்சன்ட்ங்கிறது நூற்றுக்கே அஞ்சு பர்சன்ட். அந்த அஞ்சு பர்சன்டில் மூணு பர்சன்ட் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ நம்ம நூறுரூவா வச்சுப்போம். நூறுரூவாவில் அஞ்சு பர்சன்ட்னா அஞ்சு ரூபா. அந்த அஞ்சு ரூபாவில் மூணு பர்சன்ட் வந்து எவ்வளோ மதிப்பு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதான் அது. இப்படி கொடுத்தாங்கன்னா அஞ்சு பர்சன்டில் தானே மூணு பர்சன்ட், ஏன்னா three percent of five percent, அஞ்சு பர்சன்டோட மூணு பர்சன்டோட இதுதான் எத்தனை சதவீதம்னு கேட்குறாங்க. ஸோ அதை வந்து அஞ்சில் மூணு பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பர்சன்ட் கேட்குறதுனால இன்ட்டு நூறு. இப்படி போடும்போது மூணு பை அஞ்சு இன்ட்டு நூறு. ஸோ ஈக்குவல் டு சால்வ் பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு, இருபத்தஞ்சா நூறு, மூணு இருபது அறுபது. ஸோ அறுபது பர்சன்ட் இப்படி தான் வரும். ஸோ ஃபைவ் பர்சன்டோட three percent, three percent of five percent is sixty percent. So இதான் ஆன்சராக வரும். அதுக்கடுத்து இதை வந்து இது டெசிமலில் கொடுத்துருந்தாங்க வச்சுக்கோங்களேன், எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஆன்சர் வந்து டெசிமலில் இருக்க வச்சுக்கோங்களேன். அப்போனா எப்படி கண்டுபிடிக்கணும்னா த்ரீ பர்சன்ட், பர்சன்ட்னா நூறு போடணுமா, பை நூறு பை ஃபைவ் பர்சன்ட் அஞ்சு பை நூறுன்னு வரும். ஸோ இது ஸோ இன்ட்டு ஃபைவ் பை நூ நூறுன்னு போடணும். அதுக்கப்புறம் அடி கொடுக்கணும். இருபது நூறா இருபது அஞ்சா நூறு, ஓரஞ்சு அஞ்சு. அதுக்கடுத்து மேலே மூணு இருக்குது. ஸோ மூணு கீழே இருபது இன்ட்டு நூறு ரெண்டாயிரம் இப்படி வருமா? ஸோ இந்த மாதிரி வேல்யூ வந்திருக்கும். இதை வந்து நம்ம பிரிக்கணும். மூணு பை ரெண்டு இன்ட்டு ஒன்று பை ஆயிரம். ஏன்னா மூ மூ மூணு ஒன்றா மூணு, ரெண்டு இன்ட்டு ஆயிரம் ரெண்டாயிரம் இப்படி வரும். அதுக்கப்புறம் இதை சுருக்க முடியுமா பார்க்கணும். ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று இருக்கும். ஜீரோ சேர்த்தா பத்து, ஐ ரெண்டா பத்து. ஸோ இந்த இதை சுருக்கின வடிவம் வந்து இங்கே ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு கொடுத்துருக்கேன். இந்த ஒன்று பை ஆயிரங்கிறது அப்படியே தான் இருக்கும். ஸோ இது இப்படியே தான் இருக்கும். ஸோ இதையும் நம்ம சால்வ் பண்ணி இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் வகுத்தோம் வச்சுக்கோங்களேன், ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று அஞ்சு. ஏன்னா மூணு ஜீரோ இருக்கா. ஸோ இது வந்து ஒன் பதினஞ்சுன்னு மாறிடும். அந்த மூணு ஜீரோ இருக்கிறதுனால ரெண்டு ஜீரோ தள்ளி புள்ளி வரும். ஸோ மொத்தம் மூணு ஜீரோ கணக்கு வரும். ஸோ இப்படி தான் வரும். இதை நீங்கள் வகுத்து பார்த்தா தெரியும். எனக்கும் டெசிமல் கொஞ்சம் லைட்டாக தான் இதாகும். ஸோ அதனால தான் உங்களுக்கு பார்த்தாலே புரியும். என்னோட டெசிமல் சூப்பராக போடுறவங்களாம் இருக்கீங்க. ஸோ அதான். ஸோ அஞ்சு பர்சன்டோட மூணு பர்சன்ட்ங்கிற எத்தனைன்னு கேட்டாங்கன்னா அஞ்சு பர்சன்டில் மூணு பர்சன்ட் எத்தனைன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ பர்சன்டேஜுங்கிறதுனால இன்ட்டு நூறு. அப்படி போடும்போது சால்வ் பண்ணிங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு, இருபத்தஞ்சா நூறு, மூணு இருபது அறுபது பர்சன்ட். இப்படி சிம்பிளாக முடிச்சிடலாம். டெசிமலில் கேட்டாங்க வச்சுக்கோங்களேன், மூணு பை நூறு இன்ட்டு அஞ்சு பை நூறுன்னு போட்டு அதை அடி கொடுத்து செஞ்சீங்க வச்சுக்கோங்களேன், ஒரு மதிப்பு வரும். அந்த மதிப்பை அப்போவே சால்வ் பண்ண முடிஞ்சால் பண்ணிடலாம். இல்லாட்டி இது இங்கேயே அடி கொடுத்து செய்யலாம். ஆனால் ரொம்ப லென்த்தாக போகும். உங்களுக்கு இந்த பாயிண்ட்டு இந்த ஜீரோ இதெல்லாம் போடுறதால தப்பு பண்ணிடுவீங்க. அதனால் இதை மூணு பை ரெண்டு இன்ட்டு ஒன்று பை ஆயிரம்னு பிரிச்சுக்கிறோம். பிரிச்சுட்டு இதை சால்வ் பண்ணால் ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு வரும். Into one point five by ஆயிரம் அப்படின்னு இதை வகுக்கும்போது ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று அஞ்சுன்னு வரும். ஸோ இதுக்கான ஆன்சர் இதுதான். அதுக்கடுத்து ரெண்டாவது கணக்கு பார்த்துடலாம்.
What percentage is ten percent of fifteen percent அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதினஞ்சு பர்சன்டோட பத்து பர்சன்ட்ங்கிறது எத்தனை சதவீதம்னு கேட்குறாங்க. ஸோ பதினஞ்சு பர்சன்டில் பத்து பர்சன்ட் அப்போனா இன்ட்டு நூறுன்னு போட்டுக்கணும். ஸோ பத்து பை பதினஞ்சு இன்ட்டு நூறு. இது சால்வ் பண்ணும்போது மூணு ரெண்டு, ஸோ ரெண்டு இன்ட்டு நூறு இரநூறு பை நூ மூணுன்னு வரும். இதையும் இன்னும் சுருக்கலாம். சுருக்கும்போது மூணு அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு மூணு ஆறு மூணா பதினெட்டு மீதி ரெண்டு, ஆறு மூணா பதினெட்டு மீதி ரெண்டு, ஆறு புள்ளி ஆறுன்னு போயிட்டே இருக்கும். ஸோ அதான் நான் இங்கே கொடுத்துருக்கேன். கலப்பு பின்ன ஃப்ராக்ஷனில் கொடுத்தாங்க வச்சுக்கோங்களேன், இப்படி தான் பண்ணும். அறுபத்தி ஆறு புள்ளி நூற்றி தொண்ணூற்றி எட்டு வந்து மீதி ரெண்டு இருக்கும். ஸோ அந்த ரெண்டு பை மூணு இதை நீங்கள் கீழே பெருக்கணும், மேலே கூட்டணும். அப்படி பார்க்கும்போது மூணு அறுபத்தாறா நூற்றி தொண்ணூத்தெட்டு ப்ளஸ் ரெண்டு இரநூறு, இரநூறு பை மூணு. ஸோ இந்த மதிப்பு இங்கே வந்துருச்சா? ஸோ இப்படி தான் செக் பண்ணிக்கணும். ஸோ இதோடய நிப்பாட்டிக்கலாம். கலப்பு பின்னமாக கேட்டால் இப்படி, இல்லாட்டி அடி கொடுத்தாங்கன்னா பாயிண்டில் கேட்டால் இப்படி. இதையும் இன்னும் சால்வ் பண்ணால் இப்படி பண்ணலாம். ஸோ பதினஞ்சு பர்சன்டோட பத்து percent, ten percent of fifteen percent is sixty six into two by three percentage அப்படின்னு போடணும். இதை செக் பண்ண வச்சுக்கோங்களேன். இதே மாதிரி தான் பத்து பர்சன்ட் பை பத்து பர்சன்ட்னா பத்து பை நூறு இன்ட்டு பதினஞ்சு பர்சன்ட்னா பதினஞ்சு பை நூறு. இது அடி கொடுக்கும்போது ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஈரஞ்சா பத்து, மூவஞ்சா பதினஞ்சு. ஸோ மூணு பை ரெண்டு இன்ட்டு நூறு இரநூறு, மூணு பை இரநூறுன்னு வரும். இதை நம்ம பிரிச்சுக்கலாம். மூணு பை ரெண்டு இன்ட்டு ஒன்று பை நூறு, நூறு தான் இப்படி போட்டிருக்கேன், அது இரநூறுன்னு எழுதி வச்சேன், நூறு. ஸோ ஒரு மூணு மூணு, ரெண்டு நூறா இரநூறு. இதை சால்வ் பண்ணோன்னா ஒரு ரெண்டு ரெண்டு ஒன்று புள்ளி அஞ்சுன்னு வரும். So one by one point five into one by hundred போடும்போது ரெண்டு ஜீரோ இருக்கா? ஸோ ரெண்டு ஜீரோ, புள்ளிக்கு அடுத்து மூணு நம்பர் வரும், ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று அஞ்சுன்னு வரும். ஸோ இதுதான் ஆன்சர். ஸோ டெசிமல் மட்டும் கொஞ்சம் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க, கால்குலேட்டர் கூட போட்டுக்கோங்க. ஏன்னா பெருக்கி செஞ்சுட்டு இருந்தோன்னா கொஞ்சம் பெருசாக போகும், ஸ்டெப்பில் தப்பு பண்ணிடுறோம். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் இது. Type eight என்னென்னா ஒரு ரீகாலு, எட்டு பர்சன்டில், அதாவது எக்ஸ் பர்சன்டில் ஒய்யோட பர்சன்ட், ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜில் அந்த குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இருக்குது, அதில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து எவ்வளோன்னு கேட்குறாங்க. What percentage of X percentage is Y percentage அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கணக்கு இப்படி தான் இருக்கும். கணக்கு இந்த மாதிரி தான் கேட்பாங்க. கேட்கும்போது பர்சன்டேஜுங்கிறனால இன்ட்டு நூறுன்னு போட்டு நம்ம சிம்பிளாக முடிச்சிடலாம். ஸோ இப்படியும் செய்யலாம். இது டெசிமலில் கேட்டாங்க வச்சுக்கோங்களேன், இப்படி தான் செய்யணும். வேல்யூ வந்து ஆப்ஷனில் டெசிமலில் இருந்துச்சுன்னா இந்த இந்த மெத்தடை யோசிச்சிருங்க டக்குன்னு. மூணு பை நூறு இன்ட்டு அஞ்சு பை நூறு, இதை சால்வ் பண்ணால் ஒரு மதிப்பு வரும். அதை அப்படியே பிரித்து எழுதணும். பிரித்து எழுதிட்டு ஒரு குறிப்பிட்ட மதிப்பு வரும். அதை நம்ம வகுத்தோம் வச்சுக்கோங்களேன், ஒரு ஆன்சர் வரும். அதே தான் இந்த கணக்குக்கும். இந்த பர்சன்டேஜில் இந்த பர்சன்டேஜ் என்னென்னு கேட்குறாங்க. ஸோ இன்ட்டு நூறுன்னு போட்டு சால்வ் பண்ண வச்சுக்கோங்களேன். பாயிண்டில் கொடுக்கலாம், டெசிமலில் கொடுக்கலாம். அதுக்கடுத்து இந்த மாதிரி மிக்சடு ஃப்ராக்ஷனாக கொடுக்கலாம். இல்லாட்டி இந்த ஃப்ராக்ஷன்லேயே ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ எப்படினாலும் கேட்கலாம் அவங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சியோட ட்ரெண்ட் மாறிட்டே வருது. ஸோ அதுக்கேற்றாப்புல நம்ம ரெடியாக இருக்கணும். ஸோ செக் பண்ணுறதுக்காக இப்படி நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதோட Type eight முடியுது. அதுக்கடுத்து Type nine பார்ப்போம். இது வந்து Type nine. X பர்சன்டேஜோட எக்ஸ் பர்சன்ட்ங்கிறது ஒய் எனில் ஒய்யோட எக்ஸோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. X percentage of X is value of X if Y. என்னென்னா ஒரு குறிப்பிட்ட மதிப்பு இருக்குது. அதில் இப்போ நூறுன்னு இருக்க வச்சுக்கோங்க, ஒரு குறி குறிப்பிட்ட மதிப்பு. அந்த நூறு தான் நமக்கு தெரியாது, அதை தான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க இந்த இடத்துல. நூறு இருக்க வச்சுக்கோங்க. நூறில் ஐம்பது பர்சன்ட் வந்து ஐம்பது ரூபா. அந்த ஐம்பது ரூபா தான் ஒய்யான். ஸோ நூறில் அந்த ஐம்பது பர்சன்ட் தான் ஒய்யு. அந்த ஒய் சொல்லிட்டாங்க, அது சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த மொத்தம் நூறுன்னு இருக்குது தெரியுமா, நம்ம நூறு தெரியாது. ஸோ அந்த நூறு தான் நூறை தான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ அதான் எக்ஸ் பர்சன்டோட எக்ஸ் பர்சன்ட்ங்கிறது ஒய் எனில் எக்ஸோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. X percent of X value is of X if Y அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கணக்கு ஈஸியாக தான் இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். எக்ஸோட எக்ஸ் பர்சன்ட்ங்கிறது இருபத்தஞ்சு எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்குறாங்க. X percent of X is twenty five, then the value of X is அப்படின்னு கேட்குறாங்க. X percent of X. So இதை நம்ம வந்து எக்ஸ் இன்ட்டு ஆஃபுக்கு இன்ட்டு போடணும். எக்ஸ் பர்சன்ட்னா எக்ஸ் பை ஹண்ட்ரட்னு போடணும். நான் பர்சன்டேஜ்னால் கீழே நூறுன்னு அர்த்தம். ஸோ போட்டு ஈக்குவல் டு டுவெண்ட்டி ஃபைவ். ஏன்னா எக்ஸோட எக்ஸ் பர்சன்ட். ஸோ அதான் எக்ஸோட X percent equal to twenty five. அப்படின்னா எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணுமா? ஸோ இப்படி இருக்குது, X into X by hundred equal to twenty ஃபைவ்னு இருக்குது. இந்த நூறு இங்கிட்டு வகுக்கிறது இங்கிட்டு போனால் பெருக்கும். ஸோ இந்த நூறு இங்கிட்டு மாற்றணும். இந்த எக்ஸும் எக்ஸும் சேர்ந்து எக்ஸ் ஸ்கொயர்டாக மாறிடும். எக்ஸும் எக்ஸும் பெருக்கி எக்ஸ் ஸ்கொயர்டாக மாறிடும். இந்த நூறு இருக்கும் பை டுவெண்ட்டி ஃபைவ். அதுக்கடுத்து இந்த நூறை இங்கிட்டு மாற்றுறோம். So X square equal to twenty five into நூறுன்னு மா வரும். ஸோ அதுக்கடுத்து நம்ம எக்ஸ் கண்டுபிடிக்கணும். அப்போனா இங்கே ஸ்கொயரில் இருக்கிறது இங்கிட்டு போனால் ரூட் எடுக்கணும். ரூட் எடுக்கும்போது டுவெண்ட்டி ஃபைவா டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஐயஞ்சா இருபத்தஞ்சி. ஸோ அஞ்சுன்னு மாறிடும். நூறு வந்து பைத்து பைத்து நூறு, டென் இன்ட்டு டென்னு நூறு, இப்படி மாறிடும். ஸோ அஞ்சு பத்து ஐம்பது, இதுதான் எக்ஸோட வேல்யூ. ஸோ சப்போஸ் நீங்கள் இந்த இடத்துல இருபத்தஞ்சு இன்ட்டு நூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு கணக்கு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து எக்ஸ் பார்க்கும்போது ரூட் போட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்குது. ரூட் பார்த்தீங்கன்னா ஐம்பது இன்ட்டு ஐம்பதுன்னு வரும். ஸோ ஐம்பது இன்ட்டு ஐம்பது ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஸோ அப்படி பார்க்கும்போது எக்ஸோட வேல்யூ வந்து ஐம்பது தான் வரும். ஸோ இப்படியும் பார்த்துக்கலாம், அப்படியும் பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் இது. அதுக்கடுத்து அடுத்த கணக்கு பார்க்கலாம்.
எக்ஸோட எக்ஸ் பர்சன்ட்ங்கிறது அறுபத்தி நாலுனா எக்ஸோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. X percentage of X is sixty four, value of எக்ஸ்ன்னு கேட்குறாங்க. எக்ஸோட X percentage X by நூறு ஈக்குவல் டு அறுபத்தி நாலு. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணணும், X into X X squared. இந்த நூறு வந்து இங்கிட்டு வகு இங்கே வகுக்கிறது அங்கிட்டு போனால் பெருக்கும். ஸோ அறுபத்தி நாலு இன்ட்டு நூறு. ஸோ எக்ஸ் ஸ்கொயர்டா, ஸோ எக்ஸ் கண்டுபிடிக்கணும். அப்போனா இந்த ஸ்கொயர்டு வந்து இங்கிட்டு போனால் ரூட்டாக மாறிடும். ஸோ ரூட்டாக மாறும்போது அறுபத்தி நாலு இன்ட்டு நூறுன்னு வருமா? ஸோ அறுபத்தி நாலு எட்டா எட்டா அறுபத்தி நாலு. ஸோ எட்டு இன்ட்டு நூறு, பைத்து பைத்து நூறு. ஸோ பத்து. ஸோ எட்டு பத்தா எண்பது. ஸோ எக்ஸோட வேல்யூ இந்த இடத்துல எண்பது. ஸோ அதான் கொடுத்துருக்கேன். Therefore X equal to eighty அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கணக்கு கேட்டால் இப்படி தான் செய்யணும். மூணாவது கணக்கு பார்க்கலாம். அங்கே எக்ஸ் எக்ஸ்ன்னு இருந்துச்சா, இங்கே ஃபுல்லாக இசட்னு மாறிடுச்சு. இசட்டோட இசட் பர்சன்ட்ங்கிறது எண்பத்தொன்று. ஸோ இசட்டோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இசட்டோட Z percent Z into Z by hundred அப்படின்னு போட்டு ஈக்குவல் டு எயிட்டி ஒன்று. So Z into Z Z squared. இந்த வகுக்கிறது இங்கிட்டு போனால் பெருக்கும் இன்ட்டு நூறு. ஸோ எண்பத்தொன்று இன்ட்டு நூறு அப்படின்னு நீங்கள் அப்படியும் பெருக்கி போடலாம். சப்போஸ் அப்படி பெருக்கி போட்டு ஒரு மதிப்பு வரும், அதற்கு தான் நம்ம ரூட் கண்டுபிடிக்கணும். ஸோ உங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பெருசாக பெரிய நம்பர் இருந்தால் தெரியாது. ஸோ அதுக்காக தான் இப்படியே கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு இசட் ஈக்குவல் டு ரூட் போட்டு எண்பத்தொன்று, ஒம்பத்தொம்பதா எண்பத்தொன்று, பைத்து பைத்து நூறு. ஸோ தொண்ணூறு இன்ட்டு பத்து தொண்ணூறு. ஸோ பார்த்துக்கலாம். இப்போ வந்து எண்பத்தொன்னுன்னு பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், ஒம்பத்தொம்பதா எண்பத்தொன்று. ஸோ ஒன்பதாம் வாய்ப்பாடு அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அறுபத்தி நாலுன்னு வச்சுக்கோங்களேன், எட்டா எட்டா அறுபத்தி நாலு, எட்டாவது வாய்ப்பாடுன்னு பார்த்துக்கலாம். இருபத்தஞ்சுன்னு பார்த்துக்கோங்களேன், ஐயஞ்சா இருபத்தஞ்சு. ஸோ இப்படியும் பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கான ஷார்ட்கட்டுங்கிறது இதுதான். ஸோ சரியா, எக்ஸோட எக்ஸ் பர்சன்ட்ங்கிறது இருபத்தஞ்சு. ஸோ அப்போனா இந்த எக்ஸ் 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 ஸ்கொயராக மாறிடும். பை ஹண்ட்ரடு இங்கிட்டு வகுக்கிறது இங்கிட்டு போனால் பெருக்கும். பெருக்கும்போது நீங்கள் இதை ரெண்டாயிரத்தி ஐநூறுனே போடலாம். போடும்போது ஐம்பது இன்ட்டு ஐம்பது ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு நமக்கு தெரியும். ஸோ அதனால் அப்படி ஈஸியாக போட்டுடலாம். சப்போஸ் அந்த மாதிரி பெரிய நம்பர் வேல்யூ மாறிச்சு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கண்டுபிடிக்க கஷ்டமாயிரும். அதனால் இதை அப்படியே வச்சுட்டு இந்த எக்ஸ் ஸ்கொயராக இங்கிட்டு போகும்போது ரூட்டாக மாறும். ஸோ ரூட்டாக மாறுது. ரூட்டாக மாறும்போது ஐயஞ்சா இருபத்தஞ்சு, பத்து பத்து நூறு. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு அஞ்சு இன்ட்டு பத்து ஐம்பது. ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி தான் அறுபத்தி நாலு பர்சன்டேஜுக்கும் X percentage X percentage of X percentage equal to sixty four. So இந்த நூறு இங்கிட்டு போகும், X into X X squared அறுபத்தி நாலு இன்ட்டு நூறு. இந்த ஸ்கொயர்டு இங்கிட்டு போகும்போது ரூட்டாக மாதிரி இருக்கா? ஸோ அறுபத்தி நாலு நூறு இருக்கா? ஸோ இதை சால்வ் பண்ணோன்னா எட்டா எட்டா அறுபத்தி நாலு, பத்து பத்து நூறு. ஸோ இப்படி தான் சால்வ் பண்ணணும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு எண்பது. இதே மாதிரி தான் அங்கே எக்ஸ்ன்னு பார்த்தா இங்கே இஜெட்னு பார்க்குறோம், எண்பத்தொன்று இருக்குது. ஸோ இந்த அதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா தொண்ணூறுன்னு வரும். ஸோ இப்படி தான் எண்பத்தொன்னுனா ஒன்பதாம் வாய்ப்பாடு, ஒம்பத்தொம்பதா எண்பத்தொன்று, அறுபத்தி நாலுனா எட்டா எட்டா அறுபத்தி நாலு. ஸோ அதோட மதிப்பு இது. இருபத்தஞ்சுனா ஐயஞ்சா இருபத்தஞ்சு. ஸோ அது கூட ஒரு ஜீரோ சேர்த்துக்க வேண்டியதான், ஐம்பது எண்பது தொண்ணூறு இந்த மாதிரி. ஸோ இவ்வளோ தான் இந்த சம்மு. ஸோ டைப் நைனும் முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து டைப் டென் பார்க்கலாம்.
அதுக்கடுத்து டைப் டென்னு, ரேஷியோவிலேருந்து சதவீதத்துக்கு போகிறது, விகிதத்திலேருந்து சதவீதம், அதை தான் சொல்லியிருக்கேன். Ratio to percentage, ratio கொடுத்துருப்பாங்க, அதாவது விகிதம் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து நம்ம சதவீதமாக மாற்றணும், பர்சன்டேஜாக மாற்றணும். ஸோ அதான் இது. கணக்கு பார்த்துடலாம். Two is to three is to five என்ற விகிதத்தின் சதவீத மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. Convert ratio to percentage two is to three is to five, அதாவது இந்த ரேஷியோவை பர்சன்டேஜாக மாற்றணும். ஸோ மொத்தம் எத்தனை இருக்குன்னு கூட்டணும், எத்தனை பங்குன்னு பார்க்கணும். ரெண்டு மூணு அஞ்சு. ஸோ ரெண்டு கூட்டல் மூணு கூட்டல் அஞ்சு, அஞ்சு அஞ்சு பத்து. ஸோ பத்து, மொத்தம் டோட்டலாக பத்து பங்கு இருக்குது. ஸோ அதில் ஃபஸ்ட்டுக்கு கண்டுபிடிக்கணும், செகண்டுக்கு கண்டுபிடிக்கணும், தேர்டுக்கு கண்டுபிடிக்கணும். ஸோ பத்தில் ரெண்டுங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் பார்க்கணும், பத்தில் மூணுங்கிறது எத்தனை பர்சன்டேஜ், பத்தில் அஞ்சுங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் பார்க்கணும். அதான் ஃபஸ்ட்டு இது. ஃபஸ்ட்டு பை டோட்டல் இன்ட்டு நூறு, இதுதான் கான்செப்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன, ரெண்டு ரெண்டு தான் கண்டுபிடிக்க போகிறோம். ரெண்டு டோட்டல் என்ன, மொத்த பங்கு எவ்வளோ வந்துச்சு, பத்து. ஸோ பத்து, ஸோ பத்து இன்ட்டு நூறு, ஏன்னா பர்சன்டேஜ்னாலே நூறு தானே. ஸோ ஒரு பத்து பத்து, பத்து பத்து நூறு, ரெண்டு பத்தா இருபது. ஸோ ஃபஸ்ட்டுக்கு வந்து இருபது வருது. ஸோ ரெண்டாவது பார்க்கும்போது செகண்ட் பை டோட்டல் இன்ட்டு நூறு, பர்சன்டேஜுங்கிறதுனால நூறு, செகண்ட் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ செகண்டு டோட்டல் மதிப்பில் இது எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். சிம்பிளுங்க, டோட்டல் மதிப்பில் இந்த பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்க்கணும், அவ்வளோதான். ஸோ டோட்டல் பத்து, பத்தில் மூணு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்க்கணும். ஸோ இன்ட்டு நூறு, மொத்தமாக டோட்டல் பார்க்குறதுனால நூறு. ஸோ அதே மாதிரி தான் பத்தாயிரம். ஸோ மூணு பத்தா முப்பது இது. அதுக்கடுத்து தேர்டு இது, third value by total into நூறு, தேர்ட் வேல்யூ அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ அஞ்சு பை பத்து இன்ட்டு நூறு. ஸோ அடி கொடுத்தோன்னா ஐம்பது. ஸோ இது எழுதும்போது எப்படி எழுதணும்னா ஆன்சர் வந்து two is to three is to ஃபைவா, இது வந்து ரேஷியோவில் இருக்குது, இது வந்து பர்சன்டேஜுக்கு மாற்றணும். So equal to twenty percentage thirty percentage is to fifty percentage, இதுக்கான ஆன்சர் இதான். ஸோ ரேஷியோவில் கொடுத்து மாற்ற சொன்னாங்கன்னா இப்படி தான் செய்யணும். அடுத்த கணக்கு பார்த்துடலாம். Six is to four is to ten என்ற விகிதத்தின் சதவீத மதிப்பு. Convert ratio to percentage six is to four is to ten. So மொத்தம் எல்லாத்தையும் கூட்டிடுங்க. மொத்த டோட்டல் ஆறு ப்ளஸ் நாலு ப்ளஸ் பத்து ஈக்குவல் டு டுவெண்ட்டி. ஆறு நாலு பத்து, பத்து பத்து இருபது. ஸோ இதான். ஸோ ஃபஸ்ட்டு இருபதில் ஆறு எவ்வளோன்னு பார்க்கணும், இருபதில் நாலு எவ்வளோ பார்க்கணும், இருபதில் பத்து எவ்வளோன்னு பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இது இருபதில் ஆறு எத்தனை பார்க்கணுமா, பர்சன்டேஜுங்கிறனால இன்ட்டு நூறா, ஒன்று அஞ்சு, ஆறு அஞ்சா முப்பது, ஒரு இருபதா இருபது, அஞ்சு இருபதா நூறு. ஸோ ஆறு அஞ்சா முப்பது பர்சன்டேஜ். செகண்ட் பார்க்குறோம், இருபதில் நாலு எத்தனைன்னு பார்க்குறோம், இன்ட்டு நூறு பர்சன்டேஜுங்கிறனால ஒரு இருபதா இருபது, அஞ்சு இருபதா நூறு, நாலஞ்சு இருபது, இருபது பர்சன்டேஜ்.
அதுக்கடுத்து தேர்டு, இருபதில் பத்து பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்கணும். இன்ட்டு நூறு, ஒரு இருபதா இருபது, அஞ்சு இருபதா நூறு.
நீ போறியா?
ஸோ பைத்தஞ்சு ஐம்பது, ஐம்பது பர்சன்டேஜ்.
போ வரேன்.
ஸோ இதான் இது ஆன்சர் வந்து ஆறு is to நாலு is to பத்து is equal to முப்பது பர்சன்ட் is to இருபது பர்சன்ட் is to ஐம்பது பர்சன்ட்.
யாரு?
ஸோ இதான் கண்டுபிடிக்கணும். ஸோ இப்படி தான் கொடுத்துருப்பாங்க, இப்படி கொடுத்துருப்பாங்க. சிம்பிளாக அதுக்கு சொல்லித்தரவா? ஒன்றும் இல்லை. மொத்தத்தையும் கூட்டுங்க. கூட்டினா இருபது வருதா? இருபதில் பாதி எத்தனை? நூறு. ஸோ அப்போ கொடுத்துருக்க மதிப்புலாம் பாதி பாதியாக போட்டு ஜீரோ போட்டு எழுதிருங்க. இப்போ ஆறுனா அதில் பாதி எத்தனை? மூணு. ஸோ முப்பது பர்சன்ட். நாலுனா அதில் பாதி ரெண்டு, இருபது பர்சன்ட். பத்துனா அதில் பாதி எத்தனை? ஐம்பது பர்சன்ட். இப்படி எழுதிருங்க. ஸோ இங்கே பாருங்கள், அதுக்கு இருபது வந்துச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இங்கே கூட்டும்போது பத்து தான் வருது. ஸோ பத்துனா நூறுன்னு வச்சுக்கலாம். அதாவது நூறு பர்சன்ட்ங்கிறதுனா பத்து மதிப்பு இருக்கும். ஸோ அந்த இதுதான். ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே இருபதுனா இருபது அப்படியே, ரெண்டுனா அது இருபது அப்படியே எழுதணும். சப்போஸ் இங்கே கூட்டும்போது டோட்டல் வந்து இருபது வருது, டோட்டல் முப்பது மாறுது, நாற்பது மாறுது அப்படின்னா தான் பாதி பாதியாக எழுதணும். சரியா? ஸோ அப்போ இங்கே கூட்டும்போதே பத்து தான் வருது. ஸோ ரெண்டுனா ஜீரோ சேர்த்துக்கோங்க இருபது பர்சன்ட், மூணுனா ஜீரோ சேர்த்துக்கோங்க முப்பது பர்சன்ட், அஞ்சுனா ஜீரோ சேர்த்துக்கோங்க ஐம்பது பர்சன்ட். ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபார்முலா படி கரெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கண்டுபிடிக்கிறது இப்படி தான் செய்யணும். ஸோ இந்த மாதிரி தான் செய்யணும்.
என்ன வேலை பார்க்க?
நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டாகவும் சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ பத்தாவது டைப்பு ரேஷியோ கொடுத்து பர்சன்டேஜ் மாற்ற சொன்னாங்கன்னா இப்படி. ஸோ இதான் செய்யணும். இதுக்கு நான் ஸ்டெப்பும் சொல்லி கொடுத்துட்டேன், ஷார்ட்கட்டும் சொல்லி கொடுத்துட்டேன். அதுக்கடுத்து டைப் நைனு அதே ஒரு ரீகால் பார்த்துடலாம்.
இங்கே உளுந்தது இப்போ வரைக்கும்.
எக்ஸில் எக்ஸ் பர்சன்ட்ங்கிறது ஒய்னா எக்ஸோட மதிப்பு என்னென்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்படி கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யணும். ஸோ செஞ்சு பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்படி சொல்லி கொடுத்துருக்கேன் எல்லா கணக்கும் மூணு கணக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருபத்தஞ்சுனா ஐயஞ்சா இருபத்தஞ்சு, அறுபத்தி நாலுனா எட்டு எட்டு அறுபத்தி நாலு, எண்பத்தொன்னுனா ஒம்பத்தொம்பதா எண்பத்தொன்று, அந்த நம்பர் அந்த நம்பரால் பெருக்குனா எவ்வளோ வருதோ அந்த மதிப்போட ஜீரோ சேர்த்துக்கணும். அதான் இது. அதுக்கடுத்து வந்து டைப் எயிட்டு, எக்ஸ் பர்சன்டில் ஒய் பர்சன்ட்ங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் கேட்குறாங்க. ஸோ அதை கண்டுபிடிக்கணும்னா இப்படி தான் செய்யணும். ஆனால் இந்த டெசிமலில் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து type eight. So type eight nine ten மூணு இதை ஒரே வீடியோவில் முடிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிடிஎஃப் வந்து நான் டெலகிராமில் கு கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரிவிஷன் டைமுக்குலாம் நம்ம வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டக்கு டக்குன்னு பார்த்துட்டு போயிடலாம். ஸோ அதுக்காக தான் நான் இப்போ எஃபர்ட் போட்டு உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்தா தான் நான் அடுத்த வீடியோ பண்ணவே தோணும். ஸோ பார்க்கலாம், நல்லா படிங்க. Thank you.